ஹாய் மக்களே, வணக்கம். Sathyabama home cooking. முளைக்கட்டின கேழ்வரகை வச்சு முருங்கைக்கீரையை வச்சு ஒரு அடை செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். தேவையான ஐட்டம் ஒரு 3 கை அளவு முருங்கைக்கீரை, இது தேவையான அளவு எடுத்துப்போம். காஞ்ச மிளகா. இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஜாரில் போட்டாச்சுங்க, நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்பட்ட ஐட்டம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன். அதனால் நான் அவ்வளோத்தையும் யூஸ் பண்ணுறேன். இது நல்லா அரைச்சாச்சுங்க. அடுத்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம். அடுத்து ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. நான் காஞ்ச மிளகா எடுத்து காமிச்சேன், ஆனால் நான் இப்போ பச்சை மிளகா இருக்குது, நான் போடுறேன். 3 பச்சை மிளகா, காஞ்ச மிளகா வேண்டாம். ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், அவ்வளோதான். இது நல்லா வதக்கிடலாம். கீரை இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவிட்டு, முதல்ல நல்லா கழுவிருந்தாங்க. அதை பொடியாக அரிஞ்ச பிறகு கழுவக்கூடாது. நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சிக்கணுங்க. நல்லா தூளை எவ்வளோ பொடியாக உங்களால் அரிய முடியுமோ அரிஞ்சிக்கோங்க. இப்போ இதை வெங்காயத்தில் போட்டு வதக்கிடலாம். அதிகமாக எண்ணெய்லாம் வேண்டாங்க, ஒரே ஒரு டீஸ்பூன் போதும். இந்த வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தாலும் நல்லா இருக்கும். அங்கங்கே கடி போடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை எடுத்து போட்டுடலாம். நல்லா வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் வதங்கிடுங்க. இதிலே உப்பு போட்டுடலாம். நான் முதலே போடணும், லேட்டாக போடுறேன். இந்த மாவு எடுத்து கொட்டிடலாங்க. உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. மத்தியானத்தில் நீங்கள் வீட்டுக்கு முருங்கைக்கீரை பொரியல் எப்போயாச்சும் நீங்கள் செய்வீங்க இல்லைங்களா? அப்படி செய்யும்போது பொரியல் கொஞ்சம் மீந்துடும். இப்போ முருங்கைக்கீரை பொரியல் மீந்துடும். அந்த கீரையை வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி கேழ்வரகு மாவு ரெடிமேடாக வீட்டில் மீதி இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டு ஒரு அப்படியே அந்த கீரையை எடுத்து போட்டு பிசைஞ்சு அடை மாதிரி செஞ்சு கொடுத்து காலி பண்ணிடலாங்க. நீங்கள் சரி, அந்த மாவை ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டுவோம். தீயை குறைச்சி வச்சு கொஞ்ச நேரம் இப்படி கிண்டிக்கினீங்கன்னா கட்டியாகிடுங்க. இதில் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு பிஞ்ச் அளவு தான் ஃப்ளேவருக்கு. அவ்வளோதாங்க, நல்லா கிண்டியாச்சுங்க. இது கண்டிப்பாக ரொம்ப கடையை ஆடுது. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சிம்மில் வச்சு தான் செய்யணும். சுடுது. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. பாருங்கள், கடாயில் வந்து ஒட்டவே இல்லை. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒட்டும், அடி பிடிக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து கிண்டணும், சிம்மில் வச்சு. இந்த மாதிரி நம்மளாம் வந்து பால் மாதிரி பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம தவாவில் வச்சு அடை மாதிரி தட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அவ்வளோதான், இதான் பக்குவம். இது ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு பாருங்கள். இப்போ வந்து தவா வச்சிடலாம். தவா நல்லா காயட்டும். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். இந்த மாதிரி சப்பாத்தி செய்கிற மேக்கரை ஒன்று வாங்கி வச்சுருக்கேங்க, மிஷினு. இது பாருங்க, இரும்பில் இருக்குது. இது நான் பூரி செய்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவேன். எப்படி பயன்படுத்துகிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் இருக்கும் இல்லைங்களா, நம்ம சக்கரை அக்கறை வாங்கினோம்னா வந்து இந்த மாதிரி கவர் கிடைக்கும். இந்த கவரை இப்படி மேலே போட்டுட்டு இதில் லேசாக கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை வச்சுக்கணுங்க. இந்த உருண்டை எடுத்து வச்சுக்கிட்டு லேசாக ஒரு ப்ரெஸ் பண்ணணும். லேசாக, ரொம்ப அழுத்த வேண்டாம், லேசாக ப்ரெஸ் பண்ணால் போதும். லேஸ் அழுத்தினோன்னே பாருங்கள் எப்படி வந்துருச்சு. இப்போ வந்து இதை அப்படியே வந்து தவாவில் எடுத்து போட்டுடலாம். கையில் நல்லா தண்ணி தொட்டுக்கிட்டு எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ தட்டிக்கணுங்க. அவ்வளோதான். தீயை குறைச்சே வச்சு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். திருப்பிடலாங்க. அவ்வளோதாங்க, வெந்துச்சுங்க, எடுத்துடலாம். எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டை எடுத்து இப்படி வைக்கணும். இப்போ இப்படியே வந்து பண்ணணும் மெதுவாக. எவ்வளோ வந்து மெலிசாக தட்ட முடியுமோ அவ்வளோ மெலிசாக தட்டலாம். நம்ம எடுக்கிற அளவு தான். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை கேப்பாடை ரெடி. கண்டிப்பாக இது ரொம்ப ஹெல்த்தானது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. இதில் எதுனா டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, பதில் சொல்கிறேன்.